உங்களுடைய பவுண்டேஷன் உங்களை பற்றியும் உலகத்தை வாழ்க்கையை பற்றியும் உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டர் உங்களுடைய தன்மை ஸ்வீட்டா இனிமையா உங்களையும் உங்களை சுற்றி இருக்கையும் ஒரு பெருங்கருணையோடு பெரும் நட்போடு பேரினிமையோடு உங்களையே பகிர்ந்துகிறதா மலர்ந்து போயிருக்க நல்லா புரிஞ்சுக்குங்க நான் வந்து உங்களுடைய பணத்தை எல்லாருக்கும் கொடுங்க உங்களுடைய டைமை எல்லாருக்கும் கொடுங்க அதெல்லாம் நான் சொல்லலையா ஆனால் உங்கள் மொத்த வாழ்க்கையோட போக்கு இருக்கு இல்லையா அந்த போக்கு உங்களுக்கும் உங்கள் உலகத்துக்கும் உங்களை உங்களுடைய உலகம் உங்களை சுற்றி இருக்கிற உலகம் உங்கள் ஃபேமிலி உங்கள் டீம் அதாவது யாரோடெல்லாம் ஒர்க் பண்ணுறீங்களோ அவங்க உங்க டீம் யாரோட உங்களை உங்கள் வாழ்க்கையை பகிர்ந்தீங்களோ அவங்க உங்கள் ஃபேமிலி டீம் ஒரு நியூ வார்த்தை கிரியேட் பண்ணுறேன் ஃபேமிலி ப்ளஸ் டீம் இந்த டீம் இல்லி இது உங்க உலகம் கட்டிக்கலாம்ங்க அந்த உலகத்துக்கு உங்க டீம் இல்லிக்கு பெரும்பங்கு அழிக்கிற மாதிரியான உங்க உயிரோட போக்கே உங்க டீம் இல்லிக்கு கான்ட்ரிபியூட் பண்ற மாதிரி இருக்கணுங்க அவ்வளவு வேற ஒண்ணுமே இல்லீங்க தனியா இந்த பணத்தை கொடு டைம கொடு உங்க இருப்பே உங்க டீமிலி கான்ட்ரிபியூட் பண்ற மாதிரி இருக்கணும்ங்க அவ்வளவுதாங்க ஸ்வீட்டா ஃப்ரீயா இனிமையா இந்த மாதிரி இந்த ஸ்பேஸில் நீங்கள் இருக்கும்போது உங்கள் டீம்ல இருக்கும் யாரையாவது ஒருத்தர் சில பேரை ஃபெரோஷியஸாக ட்ரெயின் பண்ணுவீங்க அதெல்லாம் பண்ணீங்கன்னா கூட உள்ளுக்குள்ளே எந்த ஆங்கர் வயலன்ஸ் எதுவுமே இருக்காதுங்க யாராவது ஒருத்தர் ஏதாவது தப்பு பண்ணால் இல்லை அந்த அந்த ப்ராட் விஷனோட பாகமாக மாறலன்னா ட்ரெயின் பண்ணுவீங்க அலைன் பண்ணுவீங்க அதெல்லாம் நடக்காதுன்னு நான் சொல்ல வரல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஃபைட்லாம் வராமலே இருக்குன்னா நான் சொல்லவே வரல அது வராமல் இருக்கக்கூடாது அப்போ செத்து போயிட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை அந்த டிப்பிக்கல் இந்தியன் டைவர்ஸ் டைவர்ஸ்னு இந்தியன் டைவர்ஸ் என்ன தெரியுமா ஒரே வீட்டுக்குள்ள இருப்பாங்க டைவர்ஸ் பண்ணிக்க மாட்டாங்க பிள்ளைங்களுக்காக இல்ல சமூகத்துக்காக டைவர்ஸ் பண்ணிட்டு போக மாட்டாங்க ஒரே வீட்டுக்குள்ள இருப்பாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்குள்ள பேசிக்க மாட்டாங்க ரெண்டு பேரும் ஒரு தூங்க ஒரு பெட்ல தூங்க மாட்டாங்கிறது மட்டும் இல்லாம பேசிக்க கூட மாட்டாங்க அதுக்கு தான் இந்தியன் டைவர்ஸ் அதுவும் சரியில்லை நீங்க என்ன கேட்டாலும் திட்டினாலும் சண்டை போட்டாலும் அவங்களுக்கு தெரியும் அவங்க தான் உங்க லைஃபோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டின்னு அதே மாதிரி அவங்க என்ன சண்டை போட்டாலும் மனைவி என்ன சண்டை போட்டாலும் கத்தினாலும் போச்சுக்கிட்டாலும் என்ன பண்ணாலும் உங்களுக்கு தெரியும் நீங்க தான் அவங்களோட வாழ்க்கையோட ஃபஸ்ட் ப்ரையாரிட்டின்னு இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு நடுவில் சொல்லப்படாமல் ஐ எம் தேர் ஃபர் யூ ஃபர் எவர் அப்படிங்கிற ஃபீலிங் இருக்கு பாருங்க இதுதான் எனர்ஜெட்டிக் போஸ்டர் ரைட்டாக இருக்கிறதுனால நடக்குங்க அந்த மாதிரி தெரியும் என்ன கத்தினாலும் இஸ் தேர் ஃபார் பா அவருக்கும் தெரியும் என்ன சொன்னாலும் தேர் இது மாதிரி உங்களை இருக்க எல்லாருக்குமே உங்களுடைய அடிப்படை தன்மையை பற்றி சந்தேகம் இல்லாத உங்களுக்கும் உங்க சுத்தி இருக்கவங்க எல்லாருடைய அடிப்படை தன்மையை பற்றி சந்தேகம் இல்லாத இந்த இனிமையான தன்மை வாழ்க்கை சரியான உருவாக்கும் போது அமைஞ்சிருங்க நான் ஒரு இந்த வெளி உலகம் இந்த இகம் சார்ந்த உதாரணத்தை சொல்றேன் இன்னும் பரம் சார்ந்த உதாரணங்களையும் சொல்றேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க இன்னும் சில உதாரணங்கள் இதெல்லாம் இந்த எல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எனர்ஜெட்டிக் போஸ்டர் தன்மை அப்படின்னு நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருவாங்க அப்போ தெரியும் நீங்கள் ஒரு குவாண்டம் ஃபீல்டுங்கய்யா ஒரு வினாடியில் நீங்கள் சொல்லுகிற வார்த்தையோ நீங்கள் எடுக்கிற ஒரு முடிவோ அல்லது ஒரு செயலோ நீங்கள் அல்ல இவைகளெல்லாம் பொங்கி பெருகுகின்ற தன்மை குவாண்டம் ஃபீல்டு நீங்க உங்களுடைய குவாண்டம் ஃபீல்டு நல்ல தன்மையாக உங்க எனர்ஜிட்டிக் போஸ்டர் இனிமையானதாக இனிமையே படிவனாங்கய்யா உங்களை சுற்றி இருக்கவங்க நீங்க திட்டும்போது கூட அவங்களுக்கு தெரியும் அவர்களுடைய நன்மை அவர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் நேர்மையான காதலில் இருந்துதான் இந்த கண்டிப்பு கூட பிறக்கிறது சில நேரத்தில் கைலாசிர யாரையாவது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கண்டிச்சுட்டேன்னா அப்புறமா கூப்பிட்டு ரொம்ப திட்டம் கலப்படாது இல்ல நீங்க வேற சாமி நீங்க திட்டும் போது கூட ரொம்ப இருக்கீங்க சாமி நான் அதை ரசிச்சுட்டு இருந்தேன் நாம கண்டிப்பது கூட அவர்கள் மீது இருக்கும் நேர்மையான அன்பும் இனிமையான உணர்வும் நட்பும் அதை அடிப்படையாக வைத்து அந்த தன்மையிலிருந்து இயங்குவதுங்கிறதுனால யாருடைய உயிரையும் காயப்படுத்த மாட்டீர்கள் பண்டமெண்டல் காக்னிஷன்ஸ் ஆஃப் யுவர் லைஃப் உங்களுடைய வாழ்க்கையின் அடிப்படை தெளிவுகள் கோர் காக்னிஷன்ஸ் ஆஃப் யுவர் லைஃப் உங்கள் லைஃபோட வேல்யூஸ்னு சிலது இருக்கும் அவை அதுதான் உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டர் நீங்கள் காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டீங்க எதில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல இதில் காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டிங்க அப்படிங்கிற உங்களுடைய கோர் வேல்யூஸ் தான் தன்மை எனர்ஜெட்டிக் போஸ்டர்னு சொல்கிறேங்க அந்த எனர்ஜெட்டிக் போஸ்டரை உச்சமானதாக அல்டிமேட்டானதாக கான்சியஸாக நம்ம பில்ட் பண்ணிட முடியும் பண்ணிட்டோம்னாலே முடிஞ்சதுங்க வாழ்க்கை எஸ்பெஷலி இன்றைய உலகம் ஐயா ஓவர் க்ரௌடட் சிவிலைசேஷன் ஐயா மாடர்ன் சிவிலைசேஷன் ஓவர் க்ரௌடட் சிவிலைசேஷன் நல்லா புரிஞ்சுக்கோங்க நான் வந்து பஸ் ஸ்டாண்டு போனீங்கன்னா க்ரௌடாக இருக்கு ரேஷன் கடைக்கு போனீங்கன்னா க்ரௌடாக இருக்கு கோயிலுக்கு போனாலும் க்ரௌடாக இருக்கு எங்கே போனாலும் க்ரௌடா இருக்கு லாங் டூஸாக இருக்கு ஹோட்டலுக்கு போனா க்ரௌடா இருக்கு எங்க போ அன்னதானம் மண்டபத்துக்கு போனா கிரௌடா இருக்கு அந்த க்ரௌட பத்தி பேசலங்கய்யா நல்லா புரிஞ்சுக்கோங்க நீங்க தனியா ரூம்ல உட்காந்துருந்தீங்கன்னா அந்த செல்போனை நோண்டிக்கிட்டே இருக்கும்போது பாருங்க எவ்வளவு இன்ஃபர்மேஷன்ஸால நீங்க தாக்கப்படுறீங்க பம்பார்டட் வித் இன்ஃபர்மேஷன்ஸ் அன் எத்தனா பேரு உங்க அட்டென்ஷனை ட்ரா டிமேண்ட் பண்றாங்க நீங்க எத்தனை பேர்கிட்ட அவங்க அட்டென்ஷனை டிமேண்ட் பண்றீங்க இதுதான் நான் ஓவர் க்ரௌடட் சிவிலைசேஷன் சொல்றேங்க நினச்சிட்டு போனா எல்லாம் கோயிலுக்கு போனாலுமே இந்த ஸ்பெஷல் தரிசனம் டிக்கெட் வாங்கிட்டு அங்கே அப்படி தான் போய் பார்த்துட்டு வருவேன் பெரிய ஸ்டார் ஹோட்டலில் தான் போய் சாப்பிடுவேன் இந்த ஓவர் க்ரௌடட் பிளேஸ்லாம் நம்ம அலர்ஜி நம்ம அங்கே போகவே மாட்டோம் அதனால் ஓவர் க்ரௌடட் சிவிலைசேஷனுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை கிடையாது நான் அந்த ஓவர் க்ரௌடட் சிவிலைசேஷனை பற்றி பேசலை உங்களுடைய இன்னர் டைலாக் எமோஷனல் பேஸில் உங்கள் மனம் எப்படி ஓவர் க்ரௌடாக இருக்குன்னு பாருங்கள் அதாவது தொடர்ந்து எத்தனை ஆயிரம் பேர் இன்ஃபர்மேஷன்ஸை பம்பாட் பண்ணி உங்க அட்டென்ஷனை டிமாண்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்க நீங்க உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்காக எத்தனாயிரம் பேருடைய அட்டென்ஷனை டிமாண்ட் பண்றீங்கன்னு பாருங்க நான் ஓவர் க்ரௌடட் சொல்றேன் ஒரு ப்ராடக்டை உருவாக்கி வித்து லைஃப் நடத்துகிற ஒரு வியாபாரியா இருந்தாலும் சரி இல்லை ஒரு சர்வீஸ் ஆஃபர் பண்ணி இந்த ஹோட்டல்ஸ் சர்வீசஸ் ஆஃபர் பண்ணி அது மூலமா வாழ்க்கையை நடத்துற நபர்களாக இருந்தாலும் சரி இல்லை ஒரு ஐடியாலஜி ஒரு கொள்கை அதை ஆஃபர் பண்ணி அந்த கட்சி நடத்துறவங்க இல்லை சமூக இயக்கங்கள் நடத்துறவங்க ஜாதி இயக்கங்கள் நடத்துறவங்க அந்த ஐடியாலஜியை மக்களுக்கு செல் பண்ணி அது மூலமா தங்களுடைய வாழ்க்கையோட வாழ்க்கையோட நோக்கமாக அதை வச்சிட்டு இருக்கவங்க இந்த எல்லாருமே பாருங்கள் இல்லை தங்களையே பிராண்டா மாற்றி செல் பண்ணுற ஆர்டிஸ்ட்டுங்க டான்சர்ஸ் மியூசிஷியன்ஸு சினிமா ஆர்டிஸ்ட்டு டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் இப்போ யூடியூபில் கான்டென்ட் போடுற இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்க தங்களையே ஒரு பிராண்டா மாற்றி செல் பண்ணுறாங்க இவங்க எல்லாருமே இங்கயா பேசிக்காக உங்கள் அட்டென்ஷனை கிராப் பண்ணுறதுக்காக முழு நேரம் வேலை செய்கிறாங்க அதே மாதிரி நீங்களும் மற்றவங்க அட்டென்ஷனை கிராப் பண்ணுறதுக்காக முழு நேரம் வேலை செய்கிறீங்க இந்த அட்டென்ஷன் கிராபிங் ஹியூமன் பீயிங்ஸோட நெம்பர் அதிகமானதினால அந்த அட்டென்ஷன் கிராபிங்கான மெக்கானிசம்ஸ் பாசிபிலிட்டிஸ் அதிகமானதினால மொத்த உலகமுமே உங்கள் செல்ஃபோனுக்குள்ளே வந்ததுனால நாம் எல்லாரும் க்ரௌடுக்குள்ளேயே ஒரு தரம் கூட வாக் பண்ணலைனாலும் ஓவர் க்ரௌடட் சிவிலைசேஷனுக்குள்ளே தான் இருக்கும் அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க நான் திருப்பதிக்கே போனா கூட அந்த ஸ்பெஷல் டிக்கெட்ல போயிட்டு யாருமே என் படாம போய் பெருமாளை பார்த்துட்டு வந்துருவேன் சாப்பிட போனா கூட ஸ்டார் ஹோட்டலில் போய் டேபிள் ரிசர்வ் பண்ணி அப்படியே போய் உட்காந்து சாப்பிட்டு வந்துருவேன் தங்குறதுக்கு போனாலும் ரிசார்ட்ல புக் பண்ணிட்டு அப்படியே போய் தங்கிட்டு வந்துருவேன் என் லைஃப்ல ஓவர் கிரௌட நான் பார்த்ததே இல்லை சாமி கிரௌடு நமக்கு அலர்ஜி சாமி அப்படி இருந்தீங்கன்னா கூட செல்போனோடு சேர்ந்த வாழ்க்கை எப்போ பல பேர் உங்க அட்டென்ஷனை கிராப் பண்ற ஈகோ சிஸ்டத்துல இல்ல நீங்க பல பேருடைய அட்டென்ஷனை கிராப் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிற இந்த ஈகோ சிஸ்டத்துல வாழறீங்களோ அப்பவே நீங்க ஓவர் கிரௌட் சிவிலைசேஷனோட பாகமா தான் இருக்கீங்கயா நம்ம எல்லாரும் அதிக நேரம் வாழற சிட்டி எது தெரியுமா மும்பை சென்னை பெங்களூர் கிடையாது இன்டர்நெட் அட் எனி கிவன் டைம் உலகத்தோட எந்த வினாடியிலும் மூன்று அதிகபட்சமாக சிட்டி வாழ்கின்ற நம்ம எல்லாருமே மனதளவிலே உணர்வளவிலே இந்த ஓவர் கிரௌட் சிட்டியான இன்டர்நெட்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கும் டிவி இன்டர்நெட் சோஷியல் மீடியா இதெல்லாம் சேர்ந்து சொல்றேன் அதனால உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டர் ரொம்ப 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 முக்கியம் இந்த ஓவர் க்ரௌடட் சிவிலைசேஷன்ல கான்ஸ்டன்ட் இரிட்டேஷன் ரெசிஸ்டன்ஸ் ஆங்கரு வயலன்ஸ் எல்லாம் ஒரு துளி உங்களுக்குள்ள இருந்தாலும் அது தொடர்ந்து சீண்டப்பட்டு சீண்டப்பட்டு சீண்டப்பட்டுங்க ஒரு குரங்க சாகடிக்கணும்னா வேற ஒண்ணுமே நீங்க பண்ண வேண்டாம் ரொம்ப ஒரு சின்ன காயம் ரொம்ப சின்ன ஒரு கல்லால ஏற்படுற இல்ல ஒரு ஏதாவது ஒரு முள்ளால ஏற்படுற சின்ன காயத்தை ஏற்படுத்திட்டீங்கன்னா போதும் அதால சொறியாம இருக்க முடியாது அந்த காயத்தை சுருஞ்சி சுரிஞ்சு சுறிஞ்சு அதை பெருசாக்கி ஆறவிடாமல் செத்தே போயிருங்க கடைசியில் காய் அது மாதிரிதான் ஒரு சின்ன காயத்தை ஏற்படுத்துகின்ற தன்மையை உங்களுக்குள்ள விட்டீங்கன்னா கூட இந்த ஓவர் கிரௌடட் சிவிலைசேஷன்றதுனால சுரிஞ்சி சுருஞ்சி சுரிஞ்சி சுறிஞ்சி சுறிஞ்சி அதை ஆற விடாம செப்டிக்காய் அழிஞ்சு போயிருவீங்க அதனால ஒரு சின்ன காயம் ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற ஆங்கர் வயலன்ஸ் ரெசிஸ்டன்ஸ் இந்த தன்மைகள் ஒரு சின்ன அளவு கூட உங்க தன்மைக்குள்ள இருக்க கூடாதுங்க அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க மீண்டும் ஒரு முறை கதவை திற காற்று வரட்டும் பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அருளும் சிறப்பு நீரலை சத்சங்கம்